ஏ பைக்கு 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 பைக் டேய் தீனு பைக் ஏறா.
இல்ல சரியா, நாங்க விடுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெடி விடுறோம் பாருங்க.
ஓமா விட்டுறாங்கடாப்பா சார்னு.
Hi friends.
ஆ எங்க ஏரியாப்பா?
ஆறு கவட்டுக்குள்ள ஏரியா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஜானபடியா, இதுதான் ஜானபடியா.
யா யானை வடியா ஏலி ஈக்கில் வடிடா பாரு.
என்னடா டேய் நீ டேய் டேய் நீள் வட்ட ஷேப்ல போயிருடா.
ஏ
அது பல சிக்கு.
பலியா காட்ட எனக்கு பலிச்சு தெரியும். நைட் இப்படி பிடிச்சா நான் என்ன சொல்றது?
சரி சரி சரி, இது என்ன மீன்?
ஆ இது நம்மட
ஆ நிப்பா நிப்பா.
நம்ம நம்ம முடிஞ்சு நம்மள உங்களோட இல்ல, இது உங்களோட உள்ளது.
ஆ ஆ ஆ ஆ எங்கட?
இதுக்கு இது வருது, இதுக்கு இருக்குதா?
ஆ
மத்த களி ஒன்று மத்த களி
இது என்ன? இது என்ன?
ஆத்தடிக்கு வாங்க,
யானையை பார்க்க
யானைய பாருங்கங்க. சூல பாத்துருப்பீங்க, டிவியில பாத்துருப்பீங்க, நேர்ல பாருங்க.
பாரு. அப்படியே நீ கிரி கிரி போகிறோமா? இல்லை
தமிழாக்கள் யானை பாருங்க, இதுதான்.
எங்க
ஓ
டீ மாதிரி யானை பார்க்கறது, யானை பிடிக்கிறது.
எலிம் பாரத
ஏ ஓ சிங்கம் தன்னோ பாத்தியா?
டா தம்பி தலைஜான் லைட்டு பிடிங்க, யானை பிடிங்க.
ஏ எப்பா
ம்
என்ன வட்டியா அது?
ஓ ஓ
இல்ல வட்டல இது.
இது பட்டல்லே,
ஆ இது ஒரு அங்கால பக்கம்
டேய் பட்டல.
அது இங்க உறங்குது.
டேய் டேய் வெள்ளாம ஞாபகம்
ப
டேய் ஓடா வாங்கடா.
வெள்ளாம உங்கள் சார்ஜ் நாங்களோட திட்டார் அங்கே உடுக்கு போடாங்க.
ஏய் வரங்க அலியா மாத்திர அடிக்க வேணாம், இங்க வாங்க. விசாரிக்குதா விசாரிக்குதா வாங்க.
ஐயோ வீசினி
ஓ மேக்க தாண்டோனது லைட்டை புடிண்டா நீ என்ன மோத்து லைட்டு புடிக்க வீடியோ எடுக்கல சொல்லுங்கடாப்பா.
வெள்ளாமைக்கெல்லாம் நான் நிக்கி புண்ணு.
இல்ல இல்ல
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாத்தீங்களா யானை? லூசு புண்ணு அந்த சுருட்டி சுருட்டி வாய்க்குள்ள வைக்கி பாக்கல. லைக் ஒன்னும்
வைக்கல் மச்சான்.
விடத்த விடத்த வெள்ளாம இருக்க உங்களுக்கு அடுத்த வைக்கல் செப்புமா?
அல்லியா ஜனவா
ஏ முதுகப்பா குருட்டு முதுகப்பா அவன் கொண்டு போனா
டேய் பா என்ன ஜப்பு பாரு.
எடுக்கணும்.
ஆ அப்பா
என்ன வெள்ளாத மேய் என்னாச்சு இப்ப?
அது வெள்ளா கிடக்கு தான் இந்த இல்லை
நீ லைட் அப்படி பிடிக்க போறாங்க.
இல்லை ஆக்களை காட்டுதானே.
என்னங்கோ මට මාත්‍යක් අඩිගේ ඒලා.
நீ அத்தான் போட ஒரு ஒரு பக்கத்துல
இங்கே பாருங்க, யானை யானை பிடிக்க வந்தாங்களே எப்படி இருக்காங்கண்டு.
வக்கல் வச்சு வக்கல் வச்சிருக்க பக்கத்து.
டீமை வந்து யானை பிடிக்கிறது
லைன் எப்படி ஹலோ இங்க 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 ஒண்ணா
வா ஆளை எப்படி வரான்
இங்க ஒண்ணா ஹலோ அண்ணா இங்க அடைஞ்சவர்
அது நாங்க மீன் கூட கொண்டு வந்துடுறோம்.
என்ன?
முடியும்.
அரே
ஹேஷ் அனைவரும் வணக்கம். இது வந்து வித்தியாசமான வீடியோ இருக்கும். ஏன்னா அன்றைக்கி கோச்சி வீடியோ எடுக்க போல வீடியோ. இப்போ நாங்கள் யானை பார்க்குறது வந்துருக்கோம். வயலுக்குள்ள காவல் தானே, யானை கூட இங்கே வயல் கிடக்கு. இதில் வெள்ளாம் வயல் கொஞ்சம் கிடக்கு நம்ம வயல். நான் தம்பி வயல் இதில் கிடக்கு. இப்போ அது காவலுக்கு வந்துருக்கோம். இன்றைக்கி இப்போ இங்கே தான் இருக்க போகிறோம். நான் பாருங்கள் யானை கண்டிருப்பீங்க நினைக்கிறேன்.
யார் அப்ப அடி அடி தர்ஜன்
சரியா
நாங்கள் நைட்டு இங்கே என்ன பாருங்க டீமு யானை பிடிக்க வந்திருக்காங்க.
நெருப்பு நெருப்பு
பலாச்சில பாட்டி பலாச்சில பாட்டி இறங்கணும்.
நெருப்பு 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 நெருப்படிங்க நெருப்படிங்க நெருப்படிதான் ராஜு.
பால் பிடிப்பானே பின்னால நின்று நெருப்படி எங்க தலைவிட்டாங்க கொடுத்து
அந்த பலாச்சார படியா ஏறி. ஆ சரி வாடா. டேய் லைட் இப்படி இப்படி வாடா. வா வா
என்ன என்ன பிடிக்கிற? என்ன பிடி?
வா வா நீ வா வாடா.
ஆ
அதுல இல்ல ராஜு, அதுல இல்ல.
சரியா கீழே கொடுத்ததான் புடிச்சி மேல வரும்.
இல்ல இல்ல அங்க மூட்டாதடா, அங்க மூட்டாதடா மச்சான்.
பாருங்க, இவரே யானை பிடிக்க வந்த யானை பிடிக்க மெயின் மெயின் ஆளே வருதான்.
மச்சான் பைத்தியா மூண்டா மச்சான் ஒண்ணு அடிச்சா போகணும்.
மச்சான் கீழே ஒரு காலமும் மச்சான் மேல கொடுத்தா பார்த்தா கீழே கொடுத்தா ஒரு ஒரு ஒரே பத்து பேர் மச்சான்.
ஒன்னும் சாவே போகணும்.
நீங்க ஏன் கவலை போடுறீங்க?
என்ன நெருப்பு முடித்தீங்களா?
இல்ல இல்ல ஒரு நெருப்பு குச்சி ஏறி
மூட்டுறவன் ராஜு, மூட்டுறவன் ராஜு.
முடித்தியா? ஒரு நெருப்பு முடித்தானே?
ஆனா அடிப்புறோம் கதிச்சு அடிக்கிறோம் கதிச்சு அடிக்கும் பாரா.
அப்பா நீங்க பிஜ்ஜி வைக்க வைக்கணும் மச்சான். கீழே கொடுத்தா மச்சான் மேல பத்தி வரும்.
ஆனா அடிப்பு நண்டைக்கு
ஊதான்
இல்ல இல்ல
சண்டை பிடி, என்ன பண்ணீங்க?
சிப்பு போட்டுறியா நீ?
ஊத்து விடு விடு, நீங்க விடுங்க. இல்ல இல்ல அது வைக்க நீங்க குடுக்கறத நான் கொடுத்த என்ன நீங்க அடிக்கிற அளவு நான் தான் அடிக்கணும் உங்களுக்கு எல்லாம்.
பார்த்து முடிச்சு பக்கம் பேருங்க தம்பி. லைட் ஒன்று தம்பி.
வீடியோடாப்பா.
ஆ சாரம் எல்லாம் ஊத்தி கட்டிக்கிறாப்பா.
ஆனா உண்ட
சரி எடுங்க நம்ம ஊர். ஆ எடுங்க நம்ம வீடு படத்திலிருந்து.
காட்டுங்க ஓடியே.
இங்க பாருங்க எல்லாம் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எவ்வளவு படி வச்சிருக்காங்க.
ஓண்டாப்பா, எடு எடு.
ஒரு யானைக்கு ஒரு படி வெடி விடல.
ஒரு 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 வடி விடல.
ஆ நாங்க அடிச்சு விடுறோம் பாருங்க.
எடுத்து விடுங்க.
ரஜுக்கு அந்த வீடியோ ஒண்ணு கொடுங்க.
சரி நாங்க பாருங்க வெடி சுடுறோம் பாருங்க.
வெடியிட்டு விடுங்க, வெடியிட்டு விடுங்க.
Hi friend, hi.
இதுதான் ஈக்கிள் வெடியா. இது விட்டா யானை போகுமா? சரியா நாங்க விட்டு காட்டுறோம் பாருங்க.
யானை விடுங்க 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 விடுங்க.
எப்படி வரங்க வேண்டு வரங்க.
நெருப்படுத்துவாங்களே.
தண்ணி வைக்கிறாப்பா.
ராஜு
இங்க பக்கையில வச்சிருப்பா நெருப்பு.
ஏ பைக்கு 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 டேய் தீனு பைக்கேறா.
இல்ல இல்ல சரியா நாங்க விடுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெடி விடுறோம் பாருங்க.
ஓமா விட்டுறாங்களாப்பா சார்னு.
Hi friend.
ஆ எங்க ஏரியாப்பா?
ஆறு கவட்டுக்குள்ள ஏரியா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் யானை வடியா, இதுதான் யானை வடியா.
யா யானை வடியா ஏலி ஏக்கில் வடிடாப்பா அது.
அந்த அந்த வைக்கல நெருப்பு வைறாங்க.
ஐயா
அங்க வீரா, அங்க வீரா.
ஆனா நெருப்பு ரெண்ட மட்டை முடிய மாட்டான் அன்றைக்கு ஒருத்த
யார் அம்மா கடவுளே.
மீன் சூடணும் நெருப்பு.
ஏக்கி மாட்டேன் இன்றைக்கு ஒருத்தன் ஒருத்தரையும்.
என்ன
ஆனா ரெண்ட மட்டை முடிய மாட்டேன் தரிசன் தரிசன் இந்த
Hi hi Tata.
அப்போ
மட்டையில முடிய மாட்டா ஒருத்தரையும் வைக்க மாட்டேன் சொல்லிட்டு.
டேய் முதல்ல வைக்க நெருப்ப வைங்கள.
அதானே
வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனில இருந்து.
நெருப்பு நெருப்பு முடிஞ்சு நெருப்பு முடிஞ்சு
நெருப்பு முடிஞ்சு என்ன மட்டை புறைக்க
நெருப்பு அவ்வளோதான்.
போனும் கவரே இல்லப்பா அவடுத்து.
Ah hi friends, hi, how are you?
Ah fine fine.
இது என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்?
அப்போது உங்களுக்கு லுங்கி நாங்க கொண்டு வாங்க.
போன் கவர்
திருப்பத்தில் அப்படி சும்மா தள்ளுங்களே, உள்ள தள்ளுங்களே, தள்ளுங்க தள்ளுங்க, பிள்ளைப்பா தள்ளுங்க உள்ளுங்க.
தள்ளிட்டானே தானே இப்போ போனே
முன்வைக்கிறது அப்படி சும்மா
எடு எடு ரெண்டு போனங்கடா அந்த எடுக்குதா கவர் போடலாம்.
அப்படியா? ஓ பாய்.
இந்த பையன் போட்டு
உள்ளே உள்ளே இருந்து நீங்க வெளியில
வலி எடுத்து வலி எடுத்து வலி எடுத்து மச்சான்.
ஜோலி முடிஞ்ச என்ன
அது ஒரு பாட்டு வீச்சலாம்.
கெட்டு கிடைக்குது இல்லை எல்லாரும். இந்த முத்த போனை தடிச்சுட்டு கையில வச்சுட்டான் அஜ்வான். ஆ
அண்ணா லைட் அது லைட் பிடிச்சா
நெருப்பு நூறு நெருப்பு நூறு ஆளு என்ன இங்க வந்தாய்.
ஆ பிடிக்க நான் இறங்கி வரேன். நான் இமய மேலே இறங்குறேன் நான்.
மீன் பிடிச்சி தருவோம் சுடணுமா? வடிவா சுட்டு தரணும் எனக்கா
ஆ
அப்பா வீசிடாட ஆரம்பி
ராஜனா.
கொண்டோ போது பறக்க போறான்.
வளையோட அப்படி ஒன்று அவனு கொண்டு வந்துட்டான்.
அநியாயம் அடி வாய்க்கார கூட சுண்டல்.
ஓ
Light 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 light
விழுந்தாடாப்பா.
ஐ அம்மா ஐயே
என் பின்ன புண்ணாப்பா படி முன்னுக்கு வந்துடலாம் பின்னுக்கு வந்துடலாம் மட்டையோட வந்து.
வீ வீடு.
அச்சு விடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு நைட் எங்கே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மீன் பிடிக்க வந்தீங்க.
ஆ யா யானை பிடிக்க அடுத்து மீன் பிடிக்க.
மீன் பிடிக்க வந்தீங்க. மீன் பிடிச்சிட்டு மீனை சுட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அங்கால யானை நிற்குது. யானை காட்டுங்க கொஞ்சம்.
யானையை காட்டியாச்சு.
கட்டியாச்சா?
ஓ என்ன என்ன ஒரு யானை? இதான் குட்டி யானை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இங்க பாருங்க நெருப்பு வைக்கிறது மாற்றம் கொண்டு வரோம்.
போடுங்க போடுங்க நெருப்பு போடுங்க.
சரி விடு, நீ ஓடி குடுத்து ஓடி ஓடி. இங்க வா, நீ வா, நீ அம்மா சரி இங்க ஓடி. இங்க இந்த இந்த
கேஷ் இங்கே பாருங்க.
எடுக்கணும், என்ன தான் எடுக்கணும், இதெல்லாம் எடுக்கணும்.
அது நெருப்பு நெருப்பு மூடுறதுக்கு தீ நாம் பற்ற வைக்கிறதுக்கு மட்டை எடுக்காங்க.
கவனமா கைக்கு வெட்டி போட்டுரும்.
எடுங்க எடுங்க.
வாங்க வாங்க ஒரு ஆள் வாங்க, கையை போடு.
அதை போட்டு அஞ்சு ரூபா இங்கே பார்ப்போம். இங்கே இங்கே
இங்கெல்லாம் யானை வரமாட்டா தெரியும்.
தம்பி
அப்
யா அண்ணாஜி, யானைக்கு நாங்க என்ன சூப்பில பால் விடுது.
ஆ இதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருக்கேன்னு உள்ள.
கிளாக்கா நிற்கி கிளாக்கா நிற்கிதா பூதா நிற்கி கிளாக்கா கிராமத்தில்.
அங்கங்கோ அங்கங்கோ
அங்கே அங்கே ஒன்றும் ஐயா வாங்க. பணம் இருக்குதான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேகமா
ஏங்க ஆத்தடிக்கு வாங்க
யானையை பார்க்க.
தமிழாக்கள். நீங்க விடிச்சா பத்து மணிக்கு டிக்டாக் பார்த்துருப்பீங்க. ரெண்டு வாழ்க்கையை மாத்த நான் ஓடிச்சிருக்கேன்.
எப்படி மாற்ற போகிறீங்க உங்களோட வாழ்க்கையை?
மிஷின் வந்துருக்கு. எப்படி வந்து மிஷின் நான் கேட்கணும்.
மிஷின் ஓடி வந்திருக்கும்.
மட்டும் விடு, சயின்டிஸ்டா பாப்பா அது.
கேஷ் சரிதானே? மிஷின் எப்படி வந்தால் மிஷின் ஓடி தான் வந்திருக்கும்.
ஆனால் நாய்
உண்மை சரியா நான் சொன்னது? அவன் எனக்கு ஏசி போகிறான். மிஷின் எப்படி வந்தால் ஓடித்தானே வரும் மிஷின். அவனுக்கு ஏசி போகிறான்.
தம்பி, நமக்கானது கிடைக்கணும்டா தேடி போகணும், போராடணும்.
ஏன் தானா தானா வராதா?
ஆ நாம இப்போ போயிங்க
தானா வராதா?
தானா வர்றது நிக்காது.
ஏதாவது தெரிகிறதா?
ஒரு பணம் மாதிரி சரியில்லை அப்படின்னு
லைட் சார்ஜ் வெயிட், அதுக்குள்ள வெயிட்.
மூணு பேர் சேர்ந்தோம்னா கடிக்கும்.
அது கூட நெருப்பு ஊரா பாரு, அடிப்பான எனக்கு.
கேஷ் வீச போகிறான். பார்ப்போம் நம்ம வீசுறது. சத்தம் போடாப்பா போய் அதை இதை இது என்ன நெருப்பு மட்டும்
என்னடா டேய் நீ டேய் டேய் நீள் வட்ட சேப்பில் போயிடா.
பாராட்டுறேன்டா. அது பல சிக்கு
ஆ மட்டும் எந்த ஏன் மிஷின் நம்பர் இருக்கு?
அந்த மிஷினை போய் மறங்க கொஞ்சம். ஆ இப்போ என்னடா செய்யறோம் நாங்கள்? இப்போ வீசிரிக்கோம்
எங்
வீசுறீங்க.
வீசிரிக்கோம்.
ஆ
இப்போ பட்டு கொண்டிருக்கிற மீன் என்ன மீன்டா? செப்பலி மீன்.
எங்கே பாட்டு கொண்டு இருக்கு? நீங்கள் எவ்வளோ எடுங்கடா. அப்போ மீனை பார்ப்போமே.
இதை இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க.
சரி மீனை பார்ப்போம் பாட்டு மொழியை
மீன் அங்க பிடிச்சிக்க
அதை காட்டுறோம் கொஞ்சம்.
புடிச்சுக்க எத்தனை
ஓ
குடுங்கண்டா அதை கொண்டு
வீசி.
இருபது இருபத்தஞ்சு.
தரும் வரி
மீன் எழுதுலாம் பாருங்களா. காய் பிரான்ஸ் இப்போ வந்து கொண்டிருக்கின்றது செப்பலி மீன் வந்து பாருங்களா.
இன்றைக்கு அறிவிப்பாளர் நம்மளை
தூத்துக்குடி இளவரசர்
இது இளவரசன் யானை
இதை நல்லா பாருங்க. இன்னும் ஒரு பொட்டியன் மீன் ஒன்று பட்டிருக்கின்றது. அடுத்தது இந்த
கம்பு இல்லாட்டி மீன் பட்டிக்கு என்ன செய்யற?
என்ன செய்கிற இந்த கம்பு கொஞ்சம் இடையூறு காரணமாக மீன் படவில்லை.
வெடியோணம் வெடியோணம்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கொள்ளுங்க.
அப்போ
இது வந்து கல்கணையான் என்ற மீன். அதை கொஞ்சம் காட்டுங்க தம்பி, வீடியோவில் காட்டுங்க கொஞ்சம்.
என்ன என்னையா பட்டியானா? என்ன மீன்?
கல்கணையான்.
எங்கே மீன்? அடுத்த மீன்
ஆ
இங்க கிடக்குதா?
ரெண்டு அங்கால ரெண்டு நாலு அஞ்சு ஆறு.
டேய் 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 கத்தி என்ன கொண்டு வர?
இதில் பெருமை தெரியுமா?
கத்தி என்ன கொண்டு
எடுங்க போட்டு
கத்தி உப்பு போச்சு அது.
உப்பு கொஞ்சம் அதில் வெங்காயம் இருந்து
விலை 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 இல்லைங்கடா பாங்கல பலி மீன் பிடிக்கக்குள்ள பா.
கல்கணையான் காட்டுங்களேன்.
மீனெல்லாம் பறக்குதா?
கல்கனையா காட்டுறா, கல்கனையா காட்டுண்டா, காட்டுண்டா கொண்டா.
ரஜி ரஜி வீசுறத.
இது காய் பிரான்ஸ். இது வந்து இப்போ பட்ட மீனானது கல்கனையான் பாருங்க.
போய் ஸ்ரீலங்கா படமா தான் போகுது.
அப்போய்
இல்ல நான் இங்கே தான் வீடியோ எடுக்க போறேன்.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்கே எது மட்டும் தான் மீன் அங்கே ஓட்டுறேன்டா.
ஓ
அங்கே நம்ம கறி
என்ன ஆகும்? ம் அபிஷேக் வா, நம்ம யானை பார்ப்போம். என்ன போய்
ஒரு பாட்டு இங்கே பாலத்துக்கு வருது.
அம்மாடி மேலே போய் பார்ப்போம். யானை இருக்கான்னு நகரணும் இல்லை.
என்னடா நான் இறங்க ஆளாடா. இங்கே ஒன்று மீனை காட்டுங்கடா வாங்க.
ஆ பிடிங்க பாருங்க யானையை பார்த்து.
யானை என்னது பாக்க
யாருங்க வயிறு காவலுக்கு வந்த நிறுத்துரு எவ்வளோ வயசுன்னு இந்த வெள்ளாம வெட்டி கிடக்குது. இவ்வளோ பார்வை வர்றாங்க. இந்த யானை தொல்லை இப்படி தான். இந்த டைம் இல்லை நம்ம ஊரில் இந்த வெள்ளாமடி சீசனுக்கு யானை கூட வர்றது. அண்ணா போய்தே யானை இந்த அன்னைக்கு யாரு இன்னும் போகல. அது அவர் தான் நிற்கிது. எல்லாமே தான் சாப்பிடுது.
நான் போனதுக்கு பிறகு பிறகு என்ன கிடக்கு என்ன கிடக்கு இந்த கீட்டு
அப்ப அதுக்கு புண்டை அவனோட வரல. என்னடா தனியாக கிடக்கண்டி நல்லா தெரியும் யானை வர வேண்டியது.
அது வந்த நேரத்துக்கு அவ்வளோதுக்காக நிற்கிது.
அவங்க வந்து
எவ்வளோ வந்தது? நாங்கள் வந்து ஒரு மணி தான் கூட வைத்து
எனக்கும் தெரியல. நம்மளை பிச்சை போட்டியில் வை வச்சுக்கிறது
நம்மள பாட்டி இல்லை.
இந்தியாவில் வரல தானே.
இங்கே வரல, அங்க உண்டு.
கறி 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 அங்கே நிற்கிது.
இல்லை இதுக்கு இல்லை, இதுக்கு வரல. கொண்டு அண்ணன் ஒரு தெரியுதா
அது இப்போ போ போயினாலும் திரும்பி வரும் அது.
பாருங்க.
ஆக்கள் விளாட்டு இல்லை தானே அவ்வளோது.
அப்ப நீ என்ன வீசக்குள்ள மட்டைக்கு போன
டேய் உனக்கு மீனை பத்தி என்ன தெரியும்? இது என்ன மீன் சொல்லுவாங்க?
சரியா நீ பண்ணி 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 பண்ணி
இது என்ன மீன் சொல்லு.
அதே
இது சொல்லு.
இவ்வளவு கதை எடுக்கிற நீங்க.
நான் ஐம்பது ஓப்புக்கரணம் படுத்த போடுவேன்.
போடுவியா?
நீ போடுவியா?
நீ அதே நீ நீ மச்சான் போ, பொண்ணு போடு ஒன்று போனாங்க.
நீ போடுவியா? இந்த நீ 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 போடுவியா? நீ ஐம்பது ஓப்புக்கரணம் படத்தை போடுவியா?
ஆ நான் போட்டு போடுவேன்.
நான் போடுவேன்.
சரியா லைட் ஓடி
இந்த இந்த
கீழே கீழே
ஓடியா போடியா.
இது என்ன மீன்?
கீழே வீரா.
சரி அங்க கீழே வச்சு கீழே
கீழே லைட் லைட்டை
இது என்ன மீன்?
லைட்டை போடு, லைட்டை லைட்டை போடு.
பிடி, லைட்டை பிடிங்க. கொஞ்சம் பெருசையாக பிடிங்க.
இது என்ன மீன்?
கம்மி கொஞ்சம் எனக்கு.
சரி, இது என்ன மீன்?
இது என்ன மீன்? இது என்ன மீன்?
நீ என்ன செய்ய? ஐம்பது வாட்டி ஐம்பது.
நான்
நான் நான் நான் போடு, நான் பார்ப்பேன்.
ஆ ஆ
கணையம்
நான் போடுவேன், நீ போடுவியா?
படியா ஓண்டா கால் எனக்கு
கணையண்டா.
இது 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 என்ன மீன்?
படியா காட்ட எனக்கு பளிச்சு தெரியும். நைட்டு இப்படி பிடிச்சா நான் என்ன சொல்றது?
சரி சரி சரி, இது என்ன மீன்?
ஆ, இது நம்மட
ஆ நிப்பா நிப்பா.
நம்மடா சும்மா முடிஞ்சு நம்மள உங்களோட இல்ல, இது உங்களோட உள்ளது.
ஆ ஆ ஆ ஆ எங்கட?
இதுக்கு இது வருது, இதுக்கு இருக்குதா?
ஆ
மற்ற களி ஒன்று, மற்ற களி.
இது என்ன? இது என்ன சுவரில் படத்தை ஒட்டி வச்சு இது என்ன இது என்னண்டு?
சரியா, எங்கடா அந்த இதை காணல. இந்த இது என்ன? இது இது
ம் மீன்.
டேய் எதுடா?
ஆ இது இது இது
சாமான சொட்டு
ஏய் நம்மட இதுடா. சரி, வடிவா காட்டுங்க, வடிவா வடிவா காட்டுங்க, லைட் வடிவா காட்டுங்க, வடிவா
அம்மா சுடலடா.
இங்கே அப்போ இங்கே வேறு உள்ளே
காட்டுங்க. எனக்கு வடிவா லைட்டை பிடிச்சி காட்டுங்க. எல்லா பேரும் தெரியும் எனக்கு. எனக்கு எல்லா ஆத்து மீனும் தெரியும். சரி சரி, வடிவா வடிவா காட்டுங்க, வடிவா காட்டுங்க,
என்ன ஆத்து மீன்? விஜய் ஆத்து மீன்.
இந்த கம்பு வடியா காட்டுங்க அவனுக்கா.
வடிவா காட்டுங்க. என்ன
இது என்ன?
ஓண்டா காட்டி அங்கே தள்ளி போடுங்க, காட்டி பிரிச்சு பிரிச்சு போட்டுருங்க.
இது? நம்மட உழுவை.
செப்பு.
சரி, இல்லை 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 உழுவை இல்லை, செப்பலி. ஏய் வெள்ளையா அப்படி, வெள்ளையா அப்படி, வெள்ளையா அப்படி, வெள்ளையா அப்படி. ஆ மற்ற ஆ
ஓகே, எனக்கு
சும்மா நடிக்காடா எல்லாருக்கும்.
அது அதே மீன் தானே
இது வெள்ளையா அப்படி?
அது அதே. ஆ
சரி, பெரிய மீன் என்ன மீன்? விராலா குரட்டையா?
கொஞ்சம் மொத்தம் பெருட்டி போடுங்க, கொஞ்சம்
அவனோட விட்டு தருவோம்.
மொத்தம் பெருட்டி போடுங்க.
ம் சரி, இது என்ன விராலா குரட்டையா?